அலை திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என்று ரசிக்கப்பெற மக்களே உங்கள் எல்லோருக்கும் என் முதல் ஐயா பார்த்ததே இல்லை ஐயா இதை சாப்பிட்டு வெளியே போடா நாயேன்னு சொல்ல போறாரு கில்பட்டு யானை கிட்ட சொன்னா என்ன வெளியே போடா நாயேன்னு சொல்லுவாரா நான் அம்மா கிட்ட சொல்றேன் உன்னை வெளியே வெளிய போடாத சொல்றான்டா அப்ப அம்மா இருக்காட சிந்த பிள்ளைல இந்த கட்டா நடுகுருவா இப்ப என் நாவல பார்த்து நடுக்கிறேங்கிறியா ஊட்டி இல்ல குளுரு அதனாலதான் நடுக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு

அந்த நாய்க்கு பேர் ரெங்க அந்த ரெங்க வீட்டு விட்டு போனதும் அது பெரியவர் என்னமா அழுது பாடினார் தெரியுமா எங்கிருந்தோ வந்தான் நான் என்றான் இங்குறவேன் என்ன தவம் செய்து விட்டேன் ரெங்கன் எங்கிருந்தோ வந்தான் ரெங்கா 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 டகவுடி சமயகர பரவாலப்பா நீ கோடிட்ட இது கொஞ்சம் இல்ல நம்ம உள்ள ஒன்னு பாக்கி இருக்காது எல்லาทடி அழிச்சி கொட்டிடுவோம் அடேப்பா एवளோக்கு நீ பீஸ் ஐட்டம் சாப்பிடலாம் அப்பா நான் என்ன

இருக்கிறவன் இல்லாதவங்க கொடுக்கணும் இல்லாதவன் இருக்கிறவங்க கொடுக்கணும் இப்போ உங்ககிட்ட நம்ம இல்ல நான் கொடுக்குறேன் அடி அடிங்க அதுக்குள்ள சீக்கிரம்

โอเคฝัน okay. สุ <slept alities> ่ย <Investment> ด <Summit> <punk> ี굿ไนท์มิสเตอร์จิล้อ

Ella se la